அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உலகத்திலேயே உயர்ந்த யோகமான வாசி யோகத்தை பற்றி, அதில் இருக்க நிறைய சூட்சும ரகசியத்தை கொஞ்சம் வெளிப்படையாக நான் பேசணும்னு நினைக்கிறேன். அப்போ தான் இது வந்து தமிழர்களுக்கு முதல்ல அதன் உண்மை தன்மை என்னன்னு புரியும். ஓகே, முதல்ல வாசி யோகம்டா இப்போ இங்கிலீஷில் சொல்லலாம்டா, யோகம் சொல்கிறது வந்து ஃபார்ச்சூன், இங்கிலீஷில் ஃபார்ச்சூன் சொல்லலாம். வாசி சொல்கிறது நம்ம நமக்குள்ளே வாழ்கிறது அப்படின்னா, இப்போ நம்ம மூச்சு வெளியே போய் கொண்டிருக்கு, நமக்குள்ளே நடக்கிற மூச்சுக்கு பேர் சொல்கிறது வாசி. அப்படின்னா நம்ம நமக்குள்ளே வாழ ஆரம்பிப்போம். So it's basically living the moment. நம்மளோட மூச்சை உணர்ந்து நம்ம வாழ தொடங்கிட்டோம்னா நம்ம இந்த தருணத்தை வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஓகே, ஸோ அப்போ வாசி யோகம்னா fortune of living the moment. அப்போ நம்ம இந்த தருணத்தை மூச்சை உணர்ந்து உயிரை உணர்ந்து வாழ்கிறது தான் வாசி யோகம். அதில் என்ன நடக்கும்னா, நம்மட எண்ணங்கள் அடங்கி மனம் அடங்கி நம்மளோட மூச்சு வந்து மூச்சு அடங்கி நமக்குள்ள உள்முகமாக பயணிக்கும். ஸோ இது எல்லாமே நான் பேசுகிறது என் அனுபவத்தில் தான் பேசுகிறேன். நான் எந்த ஒரு புஸ்தகம் பார்த்தும் படிச்சுட்டு நான் பேசலை. ஸோ நான் பேசும்போதே நீங்கள் சரியாக கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் உணர்ந்துட்டு தான் பேசுகிறேன்றது. ஸோ அப்படி நீங்கள் அதை உணர்ந்தீங்கன்னா எங்ககிட்ட வந்து வாசி யோகம் வாசி யோகத்துக்கான தீட்சையை பெற்று நீங்கள் உங்களுக்குள்ள மூச்சை உணர்ந்து உயிரை உணர்ந்து நீங்கள் யாருன்ற நீங்கள் யாருன்னு உணர்றதுக்கான ஒரு பெரிய அரிய வாய்ப்பாக அமையும்.